Gratitude யூனிவர்ஸ்ன்றது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகே, நம்ம என்ன சொல்கிறது, எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானது இந்த gratitude universe தான். ஸோ gratitude அப்படின்னு சொன்னாவே என்ன அர்த்தம்? நன்றி, நன்றி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது.
நிறைய மக்களுக்கு கூட இந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கு உண்டான மெசேஜாக இருக்கலாம். ஏன்னா
எனக்கு சில வந்து என்னுடைய இதில் வந்து நிறைய விஷயங்கள் குழப்பங்கள்லாம் இருந்து அந்த குழப்பத்துலேருந்து ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கே வந்து ஒரு காலகட்டத்துலேருந்து நான் தாண்டி வர்றதுக்கு நான் நிறைய gratitude சொல்லிகிட்டே இருந்தேன்.
வணக்கம் மிராக்கிள் வித் ஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நம்ம இன்னைக்கு ரேக்கி மாஸ்டர், விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த ரேக்கி கற்றுக் கொடுக்குற ரேக்கி மாஸ்டர் திரு மதி ஸ்ரீ கலைவாணி அவர்களோட நம்ம பேச போகிறோங்க. ரொம்ப மகிழ்ச்சி மேம் உங்ககிட்ட பேசுறதுக்கு. இப்போ gratitude யூனிவர்ஸ்னு எழுதியிருக்கீங்க, இது என்னது, செய் நன்றி மாதிரியா?
இப்போ நம்ம ஒரு ஒரு டெக்னிக்காக வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ ஃபஸ்ட்டுலாம் என்ன நம்ம சொல்லிட்டு இருந்தோம், நம்ம நெகட்டிவாக வந்து திங்க் பண்ணக்கூடாது, யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது, ஜெல்லஸ் இருக்கக்கூடாது, பொறாமை செயல்களோ எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே வரோம். ஸோ அந்த ஒரு இது வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சில டிப்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ண.
ம் ம் ம்
அது வரிசையிலே வந்து gratitude யூனிவர்ஸ்ன்றது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகே, நம்ம என்ன சொல்கிறது, எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானது இந்த gratitude universe தான். ஸோ gratitude அப்படின்னு சொன்னாவே என்ன அர்த்தம்? நன்றி, நன்றி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இப்போ நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அது சார்ந்த சில மந்திரங்களை நம்ம சொல்கிறோம், அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து சில டூல்ஸும் டெக்னிக்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
ம் ம்
அது கிடைச்சிட்ட பிறகு நம்ம வந்து அதுக்கு நன்றி உணர்வோடு நம்ம செய்கிறோமா, அந்த நன்றி உணர்வு நம்ம கொடுக்குறோமா அப்படின்றத நம்ம வந்து முக்கியமாக பார்க்கணும். சரிங்களா?
கண்டிப்பா.
அதுக்கு தான் gratitude யூனிவர்ஸ்க்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுறோம்.
எப்படி மேம் அது?
ம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். நம்மளோட லைஃப் ஜேர்னி எடுத்துக்கிட்டோன்னா ஒரு ஒரு நிகழ்வுகளும் வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு பயணத்தை நோக்கி தான் நம்ம வந்து போயிட்டே இருக்கோம்.
ஆமாம்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து எல்லாம் நினச்சது வந்து நினச்ச விதமாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நடக்கிறதுக்கும் இந்த பிரபஞ்சம் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி காலகட்டத்திலலாம் இப்போ எனக்கெல்லாமே என்னுடைய எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ப்ளீஸ் மேம் மேம் நீங்கள் வந்து இந்த gratitude ரிலேட்டடாக ஏதாவது மக்களுக்கு நிஜம் வாழ்க்கை சம்பந்தமாக, அதாவது லைக் என் நன்றி கொன்றார்க்கும் உய்விண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு, அந்த திருக்குறள் கேட்ட மாதிரி தான் நீங்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ம்.
அப்போ உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு நிஜ இன்சிடென்ட்டை பத்தி சொல்லுங்க மேம்.
கட்டாயமா. ஸோ இது என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி என்னுடைய வீடியோஸில் சொன்ன மாதிரி எனக்கு வந்து நான் சென்னையில் சென்னை தான் என்னுடைய பேஸே. ஓகே.
ஓகே.
ஸோ நான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து நடுவில் வந்து ஷிஃப்ட் ஆகி இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் போனேன். ஸோ அங்கே போன பிறகு எனக்கு அந்த இடத்துல வந்து யாருமே தெரியவே தெரியாது. இப்போ ஒரு கிளினிக் ஆரம்பிக்கணும், இப்போ வந்து நான் வந்து acupuncturist, Reiki master, Reiki healing சொல்லி பண்ணுறோம், இனிஷியேஷனும் பண்ணுறோம், நம்ம சொல்லித்தரோம் கோர்சஸ். ஸோ இப்போ அங்கே போய் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வருது மனசில்.
ம்.
செய்வோம், எதுவுமே செய்யாத இருக்கக்கூடாது, ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம கற்றுக்கிட்டோம், அப்போ எதாவது செய்யணும்னு சொல்லி நினைக்கும் போது அந்த இடத்துல யாருமே தெரியாது. இப்போ சென்னையில் நிறைய பேர் தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே ஒரு விஷயம் நடக்கணும்னா அது வந்து ஒரு க்ளீன் பிளானிங் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
நிச்சயமா. ம்.
நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், இல்லை ஒரு ஜாப் ஆகட்டும், ஏதோ ஒரு கரியர் சம்மந்தப்பட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, ஒரு பிளானிங் இருக்கணும், நீங்கள் பிளானிங் இருந்தால் தானே நகர்ந்து போகிறதுக்கே உங்களுக்கு வழி தெரியும், next step ah what is next what is நெக்ஸ்ட்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ம். ம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆமா.
ஆனால் இப்போ எனக்கு அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய பிளானிங்கோ எதுவுமே கிடையாது. ஆனால் எனக்கு வந்து என்னுடைய மெடிடேஷனில் போகணும் அப்படின்னு சொல்லி வரவே தான் வந்து நான் வந்து எதுவுமே நான் சிந்திக்கலை, மைண்டில் வந்து எதுவுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கல.
வெரி நைஸ்.
ஒரு முக்கியமாக நான் முன்ன சொன்ன மாதிரி டவுட்ஸ் கிடையாது, ஜட்ஜ்மெண்ட்ஸ் கிடையாது, நடக்குமா நடக்காதான்ற ஒரு எந்த ஒரு பயமும் எதுவுமே கிடையாது. இது வந்து வந்திருக்கு மெசேஜ், நம்ம போகலாம், பிரபஞ்சத்துலேருந்து ஒரு யூனிவர்ஸ் வந்து நமக்கு மெசேஜ் கொடுத்துருக்கு, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பி வந்துட்டேன். ஸோ கோயம்புத்தூர் போன பிறகு அங்கே இந்த மாதிரி ஒரு கிளினிக் வைக்கணும், வீடு வந்து நம்ம தேடணும் அப்படின்னு இருக்கும்போதெல்லாம் எனக்கு யாரும் தெரியாதே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நான் வந்து ரொம்ப வந்து அது சார்ந்து பயமோ எதுவுமே நான் வெளிப்படுத்தலை. என்னை அனுப்பி அனுப்பிச்சது வந்து யூனிவர்ஸ் தான் இங்கே அனுப்பிச்சிருக்கு. அப்போ என்னை அனுப்பிச்ச அந்த யூனிவர்ஸ்க்கு வந்து எல்லாமே செய்ய தெரியும் இல்லையா? என்ன செய்யணுமோ அது செய்யட்டும், அது செய்கிற விஷயத்தில் நான் தலையிடாத இருக்கிறது மட்டும்தான் என் வேலை அப்படின்றதுல தான் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்தேன்.
ஆமா, அப்படியே ஆகட்டும்.
ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னோடய கிளினிக் வைக்கிறதுக்குமே எனக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டு ஏரியா பக்கத்துலேயே ஒரு நாலஞ்சு ஏரியா சொல்லுவாங்க சொன்னாங்க. நான் வந்து என்னோடய வீட்டில் ஒர்க் பண்ணுற அவங்ககிட்டே கேட்டேன், சமைக்கிறவங்ககிட்டே, இந்த மாதிரி எந்தெந்த, ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு ஏ ஏரியா கூட தெரியாது. இப்போ நம்ம சைதாப்பேட்டை, ஆமாம், இப்போ நம்ம சை வேளச்சேரினா சைதாப்பேட்டை இருக்குது, திருவான்மியூர் இருக்குது, பக்கத்தில் அடையார் இருக்குது, அப்படி சில ஏரியாஸ்லாம் சொல்கிறோம்ல.
வெரி நியூ.
ஏன்னா நம்ம இங்கே தான் பார்ன் அண்ட் ப்ராட்டப்ன்றதால நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
ஆனால் இப்போ அந்த இடத்துல நான் போய் இருக்கிற ஒரு இடத்துல வந்து அந்த இடத்து பக்கத்தில் இருக்கிற என்ன ஏரியாஸு எதுவுமே நமக்கு தெரியாது. அப்போ என் எங்கே போய் நம்ம வந்து ஒரு கிளினிக் வைக்கிறோன்னா ஒரு இடம் பார்க்கணும், அந்த இடத்துல வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொன்னால் யார்கிட்ட நம்ம போய் தே கேட்குறது, யாரை போய் நம்ம வந்து கன்சல்ட் பண்ணுறது, யாருமே நமக்கு தெரியாத நேரத்தில். ஸோ நான் வந்து இது மட்டும்தான் மென்டலி கிளாரிஃபை கிளியர் கிளியராக இருந்தேன், யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டேன். சரி,
அதாவது நீங்க அடிக்கடி என்கிட்ட சொல்வீங்களே, பாபா தான் வந்து Universe, Universe தான் பாபான்னு, அவருக்கு சொல்றீங்க.
ஆமாம், ஸோ கரெக்ட், ஆமாம். ஸோ நான் எப்போவுமே அவர்கிட்ட தான் நான் பேசிகிட்டே இருக்கிறதால, பாபா நீங்கள் பார்த்துக்கோங்க, இப்படி எனக்கு ஒரு தாட் வந்திருக்கு, இது நடக்கணும்னா நீங்களே நல்ல விதமாக நடத்தி கொடுங்க அப்படின்றத சொல்லிட்டேன். ஸோ விதின் அ மூமெண்ட் நான் வந்து த இதை இது சார்ந்து நம்ம ஒரு ரெய்க்கியில் சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி கேட்கும்போது சில குறிப்பிட்ட இடத்த வந்து அது வந்து தெளிவாக காட்டுச்சு. ஸோ அந்த இடத்துலையும் போன பிறகு பார்த்தோன்னா அந்த இடத்துலையும் வந்து எங்கே அமையும் தெரியாதுல்ல. ஒரு ஏரியா கண்டுபிடிச்சிட்டோம், அந்த ஏரியாவில் எப்படி அமையும் எந்த இதுன்னு நமக்கு தெரியாது.
நிச்சயமா.
திரும்பவும் அதுவும் வந்து நான் வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் Universe, பாபா எல்லாமே வந்து சாய் நான் கும்பிட்றது தான். ஸோ அதனால் வந்து அவர்கிட்டே தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு அந்த மாதிரி என்னோடய கிளினிக் வைக்க இப்போ இருக்கிற இடத்துலையே வந்து எனக்கு வந்து தெரிய வந்தது. தெரிய வந்தது மட்டும் இல்லாத நான் அன்றைக்கி நைட்டு வந்து புக் பண்ணுறேன், ஓனர்கிட்ட பேசிட்டு புக் பண்ணேன். அதுலேருந்து ஒரு ஒன் வீக்கில் வந்து பௌர்ணமி. ஸோ பௌர்ணமிக்கு வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறோம்.
Very good,
so one வீக்கில் அந்த பௌர்ணமி எப்போ ஓப்பன் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது எனக்கு ஒரு மனசில் பட்டுது.
very nice.
Within one வீக்குள்ளே அந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், ஒரு இடம்னா ஓப்பனாக தானே இருக்கும், ஸ்பேஸ் வந்து ஒன்றுமே இருக்காதுல்ல.
கண்டிப்பா.
அதில் வந்து எல்லா விஷயங்களும் ஒரு ஆஃபீஸ் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கவரிங்கு எல்லாமே பண்ணி கிளியராக வந்து நமக்கு ஒன் வீக்கில் எல்லாம் செட் ரெடி பண்ணி பாபாவும் அங்கே வந்து அழகாக வந்து உட்காந்துட்டார்.
ரொம்ப ஹாப்பி மேம்.
ஸோ
கேட்கும்போதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஒருத்தவங்க கிட்ட வந்து நம்ம கிராட்டிடியூடாக இருந்தோம்னா, நமக்கு நாமே கிராட்டிடியூடாக இருந்தோம்னா நிச்சயமாக தன்னை போல நம்மளை வந்து சேரும் அப்படின்னு சொல்ல வரீங்க, கரெக்டா?
ம் ஆமாம் ம் ஆமாம். ஸோ இது ஒரு ச நிகழ்ச்சி மட்டும் இல்லை. ஸோ இது வந்து நடத்தி கொடுத்தது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே வந்து இதுவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பில்டிங்லேயே வந்து செக்யூரிட்டியாகவும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் வந்து அவங்கள அண்ணன் தான் நாங்கள் கூப்பிடுவோம். ஸோ அவங்ககிட்டே வந்து எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு சந்தேகமும் எதுவுமே எனக்கு தே எதுவுமே வரவே இல்லை.
கண்டிப்பாக.
அவங்கள பார்த்தோன்னே எனக்கு பாபா தான் அவரை வந்து அனுப்பி வச்சிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி எந்த விஷயமும் அவர்கிட்டயே நான் வந்து ஒப்படைச்சிருவேன். ஏன்னா அது வந்து அவர் தான் என்னுடைய பாபா தான் வந்து அது கொடுத்துருக்காருன்றப்ப அங்கே சந்தேகத்துக்கான அவசியமே இல்லைல்ல. ஸோ நாங்கள் பௌர்ணமிக்கு பூ ஆரம்பித்தது மட்டும் இல்லாத கிட்டத்தட்ட இப்போ ஒன்றரை வருஷம் ஆகுது. ஒன்றரை வருஷமாக நாங்கள் ஆரம்பித்த பௌர்ணமி பூஜை இன்றைக்கி வரைக்கும் அங்கே வந்து நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு.
Very nice ma'am. நீங்கள் இதை சொல்லும்போது ம நிறைய மக்களுக்கு கூட இந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கு உண்டான மெசேஜாக இருக்கலாம். ஏன்னா எனக்கே வந்து இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு உண்டான ஒரு மெசேஜாக இருக்கோ, சரி பாபா பாபா வந்து சொல்கிறாரு உனக்காக வந்து ஒரு விஷயம் இருக்குது, நீ பொறுமையா இரு அப்படின்னு பாபா வந்து என்ன இன்சிஸ்ட் பண்ணுறாருன்னு உங்கள் மூலமாக எனக்கு சொல்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இப்போ இதை பார்க்குற நேயர்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம வந்து எல்லார்கிட்டயுமே வந்து கிராட்டிடியூடாக இருக்கணும்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமாம்.
எர்த்து, பீப்புள், பேரண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே, கரெக்டுங்களா மேம்?
ஆமாம். ம். ஆமா. ஒரு ஒருத்தர், அதாவது இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் இதுல வந்து இன்வால்வ் ஆயிருப்பாங்க. இப்ப நெறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்கிறது எதுவுமே வந்து நம்மளுடைய ஃபோர் கிரவுண்ட், நம்ம ஃப்ரண்ட் இதுல வந்து எதுவுமே தெரியாது. ஆனா இது எல்லாமே பேக்ரவுண்ட் ப்ராசஸ் வந்து Universe தான் அது நடத்துது. ஸோ அது வந்து நடத்துறதுக்கு நம்ம ஓப்பன் மைண்டா ஒரு ஒரு நிகழ்ச்சியிலையும் ஒரு ஒரு நிகழ்வுலையும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் நன்றி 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 உணர்வோடு நம்ம வெளிப்படுத்தும் போது அடுத்தடுத்த ஸ்டெப்பு வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக அழைச்சிட்டு போயிட்டே இருக்குது. ஓகேவா? இல்லை நம்ம வந்து ஏதோ ஒரு இதில் ச ஒரு ஒரு சுச்சுவேஷன் சா சார்ந்தோ ஒரு சூழல் சார்ந்தோ ஒருத்தரை வந்து நம்ம சரியாக நினச்சி பார்க்கல, அந்த நன்றி உணர்வு இல்லை, வெளிப்படுத்தலை இப்போ அப்படின்னு நினச்சிட்டோன்னா, அப்போ என்ன பண்ணுறோன்னா நமக்கு அடுத்த விஷயம் என்ன நடக்கணும்னு இருக்கோ அதை நம்மளே தான் நம்ம பிளாக் பண்ணிக்கிறோம். ஓகேவா? அதுவும் இல்லாத இப்போ நம்ம நன்றி உணர்வுனா யூனிவர்ஸ்க்கு தெரியும். உங்களுடைய சைன்ஸ் அண்ட் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து Universe வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். எதுவுமே வந்து இப்போ நம்ம வெறும் சும்மா மேலோட்டமாக ஐம் சாரின்னு சொன்னால் எப்படி வேலை நடக்காதுன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி அந்த கிராட்டிடியூடுன்றது வந்து உள்ளேருந்து ஆத்மார்த்தமாக வரணும். அவங்களுக்கு வந்து எந்த விதத்துலேயும் இப்போ நம்ம ஒரு வாட்டி வந்தால் சொல்லிட்டு இருக்கலாம் தேங்க்யூன்னு சொல்லலாம். ஆனால் அடுத்தடுத்த வாட்டி நம்ம நேரில் சொல்லணும் சொல்லலைனாலும் பரவாயில்ல, ஆனால் மனசார ஆமாம் அவங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்லது நடக்கட்டும், நன்றி ந நன்றி உணர்வோடு அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியில் வந்து சந்தோஷ நிகழ்வு நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம சிக்னல்ஸ் நம்ம சொல்
மனசுக்குள்ள. நிச்சயமா. அதாவது இப்படி நீங்க மீன் பண்றீங்க, நம்ம இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க அப்படின்னும் போது நிச்சயமா அவங்க நல்லா இருக்கணும்னு மனசுக்குள்ளேயே கிராட்டிடியூட்னு சொல்லிக்கிறது அப்படிதானே மேம் நான் புரிஞ்சுக்கிறது கரெக்டுங்களா?
ம் ம் ஆமா, அதான் இப்ப நம்ம வந்து தினமும் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறது வந்து எல்லாரும் என்ன நினச்சிடும், சினிமேட்டிக்காக வர வர போய் போயிடும் இல்லையா?
ம். கண்டிப்பா.
அந்த அளவுக்கு நம்ம வந்து சொல்லலை. நீங்க ஒரு ஒரு வாட்டி நீங்க மனசுல வந்து சொல்லிட்ட பிறகு கூட தினமும் முடிஞ்சாலோ இல்லை எப்போல்லாம் உங்களுக்கு வந்து அவங்க நினப்பு வருதோ இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்போல்லாம் நீங்கள் gratitude universe gratitude யூனிவர்ஸ்ன்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ ஒரு ஒரு நிலையிலையும் நீங்கள் gratitude universe சொல்லும் போது அந்த பாசிட்டிவ் சிக்னல் வந்து யூனிவர்ஸ்க்கு அனுப்புறீங்க. அப்போ என்ன ஆகும், இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறோம், அவங்க ரொம்ப thanks சொன்னோடனே நமக்கு சந்தோஷமாகறோம் இல்லையா? ஸோ நம்ம சந்தோஷம் ஆகும்போது நம்ம நல்லா இன்னும் செய்யணுன்ற தோணு தானே வரும், அந்த நினப்பு தானே நமக்கு வந்துகிட்டே இருக்கும்.
நிச்சயமா.
ஸோ அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு நிகழ்வுகளையும் நம்ம முன்னேறி போகும்போது gratitude universe சொல்லும்போது Universe என்ன பண்ணும், அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஓ, நம்ம வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே இவங்க நிறைய gratitude சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, அப்போ வந்து இவங்களுக்கு இன்னும் நிறைய செய்யணும், நிறைய விதத்தில் நிறைய நபர்களை வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து யார் வேணாலும் வருவாங்க, நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம யார் வந்து உதவுவாங்களோ உதவ மாட்டாங்களோ நம்ம நினைக்கிறோமோ அவங்க கிட்டேருந்து கூட நமக்கு வந்து உதவி கிடைக்கிறதுக்கு Universe வந்து பிளான் பண்ணும். ஸோ நம்ம யாருமே ப்ரெடிக்ட் பண்ணவே கூடாது. இதுலேயும் முக்கியமாக வந்து ஜட்ஜ்மெண்ட் இருக்கவே கூடாது.
ம்.
ஸோ எந்த ஒரு நிலையிலையும் வந்து நம்ம நன்றி சொல்கிறதுன்றது மூலிமா நம்மளும் நம்ம வந்து உயர்த்திக்கிட்டே போவோம். இப்போ என்னுடைய லைஃப்லேயே நான் வந்து ஒரு ஒரு நிமிஷமும் என்னுடைய லைஃப் ஜேர்னி என்னுடைய பின்னாடி நடந்த விஷயத்தில் வந்து நான் ஒரு ஒரு நேரத்துலையும் ஒரு ஒருத்தரையும் வந்து நான் நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியணுன்றது அவசியமும் கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து சோல் கனெக்ஷன் தான் இல்லையா?
கண்டிப்பாக. நிச்சயமா. நிச்சயமா.
ஸோ ஒரு ஒருத்தருக்கும் வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம சோல் லெவலில் நம்ம நன்றி சொல்ல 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 பார்த்தீங்கன்னா நிறைய விதத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு திருமணம் ஆகட்டும், இல்லை ஒரு ஜாப்பு கிடைக்கணும் இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பு வந்து நல்லா இருக்கணும்னு இருக்கட்டும், அந்த ஒரு ஒரு நிமித்தத்துலேயும் உங்களுக்கே தெரியாத யாரோ ஒரு ஒரு நபர் மூலிமா வந்து உங்களுக்கு விஷயம் நடக்கிறதுக்கு Universe வந்து வழி பண்ணும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோன்னா நன்றி உணர்வு வந்து ரொம்ப முக்கியமானது. என்ன இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு சும்மா சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஸோ எதுவாக இருந்தாலும் அதை ரிப்பீட்டடாக மனசில் ஓடிட்டே இருக்கணும். நம்ம எப்படி ஓப்பன் ஓப்பன் டெக்னிக் வந்து ஒரு நம்மளை நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்கு, செல்ஃப் லவ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி இந்த gratitude விஷயத்துலேயும் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பா. ம்.
இப்போ என்னுடைய இதுலேயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு அடுத்து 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 க்ரோத், இப்போ என்னுடைய பொண்ணுக்காகட்டும், அடுத்தது வந்து என்னுடைய வேலை சார்ந்த இதுவாக செயல்முறைகளாகட்டும், எல்லாத்துலேயும் வந்து நான் என்ன பண்ணணும், next what next what next நான் Universe கிட்ட தான் பேசிட்டேன், நான் பாபா கிட்ட தான் பேசிகிட்டே இருப்பேன். இது சார்ந்து நான் அடுத்தது வந்து எப்படி நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, ஏன்னா எனக்கு சில வந்து என்னுடைய இதில் வந்து நிறைய விஷயங்கள் குழப்பங்கள்லாம் இருந்து அந்த குழப்பத்துலேருந்து ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கே வந்து ஒரு காலகட்டத்துலேருந்து நான் தாண்டி வர்றதுக்கு நான் நிறைய gratitude சொல்லிகிட்டே இருந்தேன். ஒரு ஒரு நிமிஷமும்.
அதாவது தினசரி மானசீகமாக பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து நீங்கள் வந்து நன்றிகளை முன் வைக்கிறீங்க, Gratitude யூனிவர்ஸ்னு நீங்கள் முன் வைக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க நேயர்களுக்கு.
ம். ஆமாம். ஆமாம். ம். ம். ஆமாம், கரெக்ட். ஸோ ஒரு விஷயத்துக்குன்னு வந்து நம்ம ஃபுல் ஸ்டாப் வைக்கவே முடியாது. எங்கேயுமே ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது. அது கனெக்டிங் the dots மாதிரி போயிட்டே தான் இருக்கும். சரியா? ஸோ அப்போ அந்த டாட்ஸ் வந்து கனெக்ட் ஆகி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த நன்றி உணர்வை வந்து மேலோங்க வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து உதவி பண்ணியிருக்காங்க, இப்போ அவங்களுக்கு உதவி தேவையில்லாத இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் கட்டாயமாக நம்ம போய் வந்து செய்யறதுக்கு தயங்கவே கூடாது.
கண்டிப்பாக
ஸோ எல்லா விதத்துலேயும் வந்துட்டு அதே நேரத்தில் இப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு செய்ய முடியலனாலும் அவங்களுக்கு எப்படியாவது கிடைக்கட்டுன்ற ஒரு நன்றி உணர்வு நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கு கொடுக்கும்போதும் முன் வைக்கும்போது கூட நம்ம தான் போகணும் இல்லைனாலும் எல்லாமே சோல் கனெக்ஷன் சொல்கிறோம்ல, வேற ஒரு நபர் மூலியமாக கூட அவங்களுக்கு வந்து உதவி கிடைக்கும்.
முன் வைக்கணும். நிச்சயமா அந்த வெற்றி கிடைக்கும், நன்மை கிடைக்கும்.
அந்த உதவிகள் வந்து கிடைக்கப்பெறும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து என்னுடைய அடுத்த அடுத்த கட்டங்கள் நான் மேலே மேலே போகிறதுக்கு, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கும் நான் எப்பயுமே அந்த gratitude universe வந்து சொல்லாத இருக்கவே மாட்டேன். எப்பயும் எனக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அது.
நிச்சயமாங்க மேம். இப்போ நானும் வந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா நிறைய இடத்துல வந்து நம்ம வந்து நிறைய பேருக்கு நம்ம தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், நம்ம வந்து நமக்கு இது செய்யணும், அவங்க நமக்கு அவங்க அதை செய்யணும்னு நம்ம தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
ஆனால் பதிலுக்கு நம்ம என்ன அங்கே செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது நம்ம நினச்சே பார்க்க மாட்டோம்.
ம்.
ஸோ நீங்கள் இப்போ சொல்கிறது மூலமாக நம்ம வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா கிராட்டிடியூடாக இருக்கணும். இனிமேல் கிராட்டிடியூடோட Universe கிட்டேயா இருக்கட்டும், நம்மளோட அப்பா அம்மா கிட்டேயா இருக்கட்டும், நமக்கு பிறந்த குழந்தைங்க கிட்ட கூட வந்து, ஏன்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளை அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா?
ம். ஆமா. ஆமா. ம்.
அதனால அப்போ அந்த மாதிரி இருக்கணும்.
ம்.
இப்போ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பயணம் செய்யறப்ப கூட வந்து சேஃபா டிரைவ் பண்றதுக்கு கூட இதை நம்ம சொல்லலாங்களா?
ஆமா, கட்டாயமா சொல்லலாம். இப்ப நீங்க வந்து